Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து இந்தியாவை ஒரு ஆன்மீக புயல் புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அது மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா மேல பல விமர்சனங்களும் வைக்கப்படுது. இது குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக RSS அமைப்போட வட தமிழக மாநில இணைச் செயலாளர் ராமகிருஷ்ண பிரசாத் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கும்பமேளா அப்படின்றது என்ன சார்?
12 வருஷத்துக்கு வரக்கூடிய சமயத்தில் வந்து விண்ணில் இருக்கக்கூடிய சில செலஸ்டல் அந்த மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த செலஸ்டல் மூமெண்ட்ஸு ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அது வந்து சேர்ற சமயத்தில் அது ஒரு புனிதம் பெறுறது. அதை ஒட்டி 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கும்பமேளானது நடக்கிறது. இந்த மகா கும்பமேளான்றது 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய விஷயம். இந்த வாட்டி நடக்கக்கூடிய கும்பமேளா வந்து இந்த மகா கும்பமேளா. 6 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அர்த்த கும்பமேளா அப்படின்னு சொல்லி அதுவும் நடக்கும். 2019 நடந்தது போன. ஸோ இப்படி தொன்று தொட்டு பல ஆயிரம் வருஷமாக வந்து இந்த சந்திப்பானது நம்ம நாட்டில் வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதுதான் விசேஷம். இவ்வளவு லட்சக்கணக்கான பேர் வந்து கூடுறாங்க. அந்த கூடுற சமயத்தில் வந்து பல சந்தர்ப்பத்தில் அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம் சொன்னால் வந்து பல விபத்துகளாக இருக்கலாம், இல்லை வந்து அடிப்படையான வசதிகளாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே இருந்தது. ஏன்னா அதுக்கான பெரிய ஒரு விசேஷமான ஒரு கவனம் செலுத்தலை. அப்போது வந்து என்னன்னு சொன்னால் வந்து முடிவு பண்ணி இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் வராங்கன்னு சொன்னால் வந்து நம்ம நாட்டினுடைய ஒரு இமேஜ் இருக்குல்ல, அது கூட வந்து முக்கியம். ஏன்னா வந்து இது வெறும் நம்ம நாட்டிலேருந்து வரக்கூடியவங்க மாத்திரம் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து பல நாடுகள்லேருந்து வராங்க. இந்த வாட்டி வந்து எஸ்டிமேஷனே வந்து என்னன்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட வந்து 45 கோடி பேர்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அந்த 60 கோடி கூட கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் வரக்கூடிய எண்ணிக்கையை பார்த்துட்டு, அமெரிக்கானுடைய மொத்த ஜனத்தொகை 35 கோடி. ஆனால் வந்து ஒரு விழாக்காக எந்த விதமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாத சேர்றாங்கன்னு சொன்னால் வந்து that it self வந்து it should Amaze people. அதில் வந்து எப்படி கூடுறாங்க அப்படின்ற விஷயத்துக்கு வந்து அப்போ அதுக்கு என்னெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ண முடியும், அதுவும் சர்வதேச அளவில் அந்த ஏற்பாடுகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப குறிப்பாக இருந்து இந்த வாட்டி கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஏஐ ஆப்ரேட்டட் பல விஷயங்கள் யோசனை பண்ணியிருக்காங்க. ட்ரோன்ஸு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேமராஸ் இருக்குது, அண்டர் வாட்டருக்கு தொலைஞ்சு போனாங்கன்னு சொன்னால் வந்து அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லேருந்து ஆரம்பித்து பல அம்சங்கள் வந்து யோசனை பண்ணியிருக்காங்க. இன்னும் கூட நிறைய பண்ணோம் யோசனை பண்ணோன்னு சொன்னால் வந்து, ஏன்னா அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் போன வாட்டி நடந்த அர்த்த கும்பமேளாவே வந்து போயிட்டு வந்தவங்களுடைய பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த ஏற்பாடுகள்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி it is through out, அது யாருமே வந்து குறைய சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஏற்பாடுகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய அந்த கும்பமேளால நாடு முழுக்க இருக்கக்கூடிய துறவிகள் சந்திப்பாங்க.
அங்கே பக்கத்திலே இருக்கக்கூடிய நைமிசாரண்யம் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து அவங்க சந்திக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் வந்து நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் எப்படி வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, ஏதாவது விஷயங்கள் மாற்ற வேண்டியது இருக்கா, நடைமுறையில் என்னென்ன சவால்கள் வந்துட்டுருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி வந்து நம்மளை வந்து இது பண்ணிக்கிறது அப்படின்ற விஷயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டு டிஸ்கஷன் நடக்கும். இதெல்லாம் வந்து it is recorded.
தமிழ்நாட்டுக்கும் கும்பமேளாவுக்கும் என்ன தொடர்பு? நாடு முழுக்க இருக்கக்கூடிய சன்னியாசிகள் வந்து இதில் கலந்துப்பாங்க நைமிசாரண்யத்தில் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆதீனங்கள் இருக்காங்க, அவங்க இதில் பங்கேற்கிறாங்களா? அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால் வந்து இந்த ஏற்பாடு முன்னாடி இருந்திருக்கு. பட் சம்பவம் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் வந்து படையெடுப்பினுடைய தாக்கத்தினாலேயோ ஏதோ காரணத்தினால என்னன்னு சொன்னால் வந்து அந்த சந்திப்பே வந்து டிஸ்கண்டினியூ ஆச்சு. சாதுக்கள் வெளியே வரது இருந்தது தவிர அந்த சந்திப்பானது வந்து அது வந்து கட் ஆஃப் ஆச்சு ஏதோ பீரியடில். அதுக்கப்புறம் ரிவைவ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதனால என்னன்னு சொன்னால் வந்து இப்போ இந்த கும்பமேளா நடக்கிறது அப்படின்னு சொன்னால் வந்து வெறும் வடக்கில் இருக்கக்கூடிய சாதுக்கள் மாத்திரம் இல்லை, இங்கே தெற்கில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் போகிறாங்க, அதுக்கும் போகிறாங்க, அவங்களும் போகிறாங்க, அவங்களும் போகிறாங்க, அவங்களும் புனித நீராடுறாங்க, அதில் சந்தேகமே கிடையாது, போகிறாங்க.
இல்லை, அதான் நம்ம ஆதீனங்கள் போகிறாங்களா? அப்போது ஹிஸ்டாரிக்கலாக தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் வந்து கும்பமேளாவுக்கு போயிருக்காங்க.
நாடு முழுக்க எல்லா பகுதியிலேருந்து போயிருக்காங்க.
ஓகே
அதனால வந்து தமிழ்நாடு எக்ஸப்ஷன் கிடையாது, நாடு முழுக்க எல்லா பகுதியிலேருந்து போயிருக்காங்க.
ஓகே. இப்போ கும்பமேளா அப்படின்றது வட பகுதியில் மட்டும் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் தமிழ்நாட்டில் கும்பமேளா நடக்கிறது இல்லை?
அதனுடைய விஷயமாக தான் வந்து என்னன்னு சொன்னால் வந்து தெற்குலேயே எடுத்து வந்திருக்காங்க. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் வந்து மகாமாகம் சொல்லக்கூடிய எவ்ரி 12 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி இங்கேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி எப்படி கும்பமேளா வந்து அவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டாக நடக்கிறதோ அதே சிக்னிஃபிகண்ட்டாக வந்து என்னென்னு சொன்னால் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து கும்பகோணத்தில் வந்து அந்த மகாமாகமானது ரொம்ப விசேஷமாக நடந்திருக்கு இவ்வளோ வருஷமாக.
கும்பமேளாவில் 40 கோடி பேர் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லும்போது 60 கோடி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இத்தனை கோடி பேருக்கு இனி என்னதான் ஏற்பாடுகள் செஞ்சாலும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாதா?
இதில் கும்பமேளாவில் வந்து பல அமைப்புகள், பல இண்டிவிஜுவல்ஸ் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அபரிமிதமாக நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. சங்கத்தினுடைய இனிஷியேட்டிவ்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் வந்து இந்த வருஷம் கும்பமேளாவில் ஹரித் கும்ப் அப்படின்னு சொல்லிட்டு பசுமை கும்பா அப்படின்ற அந்த ஒரு பேனரில் வந்து RSS ப்ளஸ் மற்ற ரிலேட்டட் சில அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு அரைக்கூல் வந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 40,000 டன் வேஸ்டேஜ் வந்து இது மூலமாக இந்த 40 நாள் நடக்கக்கூடிய அந்த கும்பமேளாவில் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி அவாய்ட் பண்ணுறது? குறிப்பாக பிளாஸ்டிக் யூசேஜ். அதுக்காக என்னென்னு சொன்னால் வந்து வரக்கூடிய அந்த பில்கிரிம்ஸ்க்கு வந்து ஒரு பை, ஒரு தட்டு, அது நம்ம சைட்லேயே கொடுக்கணும். ஸோ that என்னன்னு சொன்னால் வந்து அங்கங்கே வாங்குகிற சமயத்தில் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அவாய்ட் பண்ண முடியும். அவங்க வந்து சாப்பிடு அப்படியே த்ரோ பண்ணுறதுக்கு பதிலாக அதை சாப்பிட்டுட்டு அதை வாஷ் பண்ணி திரும்பி அதே வந்து ரீயூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு கேம்பெயின் ஒன்று நாடு முழுக்க ஆரம்பித்து ஒரு 10 லட்சம் பை 10 லட்சம் தட்டு வந்து மக்களை அணுகி நம்ம கேட்டோம். ஏறத்தாழ வந்து அது வந்து டபுள் ஆகி 20 லட்சம் அளவுக்கு வந்து இந்த 16ஆம் தேதி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய பில்கிரிம்ஸ் எல்லாருக்குமே வந்து அது ஒரு தட்டு ஒரு டம்ளர்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இனிஷியேட்டிவ் என்னன்னு சொன்னால் வந்து போன வருஷம் போன அர்த்த கும்பால ஆரம்பித்தாங்க, நேத்திர கும்பு அப்படின்னு சொல்லிட்டு சங்கத்தினுடைய இனிஷியேட்டிவ் சக்ஷம் சொல்லி மாற்றுத்திறனாளிக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அது மூலமாக என்னன்னு சொன்னால் வந்து நாடு முழுக்க பல இடத்துலேருந்து வராங்க. பல பேருக்கு வந்து என்னன்னு சொன்னால் வந்து கண் ரீதியான பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணணும். வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் வந்து ரொம்ப சின்ன எயில்மெண்ட் அப்படின்னு சொன்னால் வந்து கண்ணாடி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கண்ணாடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போன வாட்டி ஆரம்பித்தாங்க. போன தடவை வந்து என்னன்னு சொன்னால் வந்து ஏறத்தாழ 2 லட்சத்துக்கு மேற்பட்டவங்கள ஸ்க்ரீன் பண்ணாங்க. அதில் வந்து என்னென்னு சொன்னால் வந்து ஒரு 1,50,000 பேருக்கு வந்து கண்ணாடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணாங்க. நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் வந்து டைப் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் அங்கே போனால் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, அவங்களுக்கு ஃபர்தராக சர்ஜரியெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இந்த வருஷம் ஒரு பெரிய டிரைவ் எடுத்து அதே மாதிரி நேத்திர கும்பம் வந்து என்னென்னு சொன்னால் வந்து 5 லட்சம் பேரை வந்து ஸ்க்ரீன் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு 3 லட்சம் பேருக்கு வந்து கண்ணாடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எஃபோர்ட்டும் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து 2 இனிஷியேட்டிவ் குறிப்பாக சங்கத்திலேருந்து இருக்கக்கூடிய இனிஷியேட்டிவ்.